G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. சுறுசுறுப்பான இயல்பும் கவர்ச்சியான பேச்சும் இந்த ரெண்டத்தையும் வச்சு சுத்தி உள்ளவங்களை ரொம்ப சுலபமா கவர்ந்துடக்கூடிய ராசிக்காரங்க தான் மேஷ ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டா அமையுன்றதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. பொதுவா மேஷராசினாலே அது செவ்வாய் தன்மை உடையது. ஆனா சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது சனியோட அமைப்புல இருக்கும். அப்ப அந்த சனியோட அமைப்புல இருக்கும்போது மேஷராசிக்காரங்க கொஞ்சம் தேவையில்லாத தொல்லைகள்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா அதனுடைய கூட்டுத்தொகை எட்டாக வருவதால் அது வந்து சனியோட அமைப்புல இருக்கிறதுனால ஒன்பதாம் நம்பர் இயல்புடையவங்களும் அதே சமயம் வந்து மேஷராசி அல்லது விருச்சிக ராசி சம்பந்தப்பட்டவங்களும் கொஞ்சம் கடுமையான ஆண்டா போன வருடம் இருந்திருக்கலாம். ஆனா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய கூட்டுத்தொகை ஒன்பதா வரும். ஒன்பதா வரும்போது உங்களுக்கு உங்களுடைய இயல்புலேயே இந்த வருடம் அமைவதனால உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் மாற்றங்கள்லாம் காத்திருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பா உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் பணியிடங்கள்ல நல்ல பேரும் ஏற்படும். அதே சமயம் மன மகிழ்ச்சி, மனம் வந்து உற்சாகமா இருக்கும். வழக்கத்தை விட உற்சாகத்தை நீங்க வந்து உணர்வீங்க. அப்போ மன மகிழ்ச்சி உற்சாகமா இருந்தால் குடும்பத்திலையும் உற்சாகம் அதிகமா ஏற்படும். ஏப்ரல் அக்டோபர் மாதங்கள்ல பதவி உயர்வோ அல்லது வந்து ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வழி இருக்கு. அதே போல ஏப்ரல் இறுதியிலிருந்து மே மாதம் வரையிலும், அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம், இந்த மாதங்கள்ல எதிர்பாராத தன வரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனா அதாவது குறிப்பா உத்தியோகஸ்தர்களும் தொழில் செய்யறவங்களும் எப்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம்னா ஜூன், ஜூலை, நவம்பர் இந்த மாதங்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நலம். ஏன்னா பணியிடங்கள்ல தேவையில்லாத அவப்பெயர்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அங்க கொஞ்சம் கடுமையான சூழல் அந்த மூன்று மாதங்கள்ல உலவறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது வந்து உங்களுடைய நற்பெயரை கெடுக்கலாம். அதனால அந்த மாதங்கள்ல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நலமா இருக்கும். தொழில் பண்றவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஆண்டு தான். கமிஷன், கல்வி நிறுவனங்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இனங்கள், அதுக்கப்புறம் ரசாயனம், விவசாயம், இரும்பு, தங்கம் இந்த தொழிலில் உள்ளவங்களுக்கு மிகுந்த சிறப்புகள் இந்த வருஷம் காத்திருக்குன்னு தான் சொல்லணும். அதுல ஆதாயங்கள் அதிகமாக அடைவாங்க. அது உத்தியோ அதுல சம்பந்தப்பட்ட உத்தியோகம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அது சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இது வந்து ரொம்ப ஆதாயமான வருடமா இது இருக்கும். லாபகரம், லாபம் வந்து அதிகமா இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். டெக்ஸ்டைலு, ஹோட்டல், அதன் பிறகு இன்டீரியர் டெக்கரேஷன், அப்புறம் அழகு நிலையங்கள், இல்லை அழகு சாதன பொருட்களை விற்பனை பண்றது, ஃபேன்சி ஸ்டோர், இது சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களா இருந்தா அல்லது இது சம்பந்தப்பட்ட பணியில இருக்கிறவங்களா இருந்தா இந்த ஆண்டின் பிற்பகுதி தான் யோகத்தை நிறைய அனுபவிக்க முடியும். முற்பகுதியில சில விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றத அது காட்டுது. திருமண வயதுல உள்ள மேஷராசிக்காரங்களாக இருந்தால் நிச்சயமா இது வந்து திருமணத்திற்குரிய ஆண்டுன்னு சொல்லணும். குடும்பத்துல வந்து திருமணம் நடந்து சந்தோஷங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. குடும்பத்துல சந்தோஷங்களும் உண்டு, ஆனா செலவுகளும் அதிகம் உண்டு அப்படின்றத சொல்லிதான் ஆகணும். பந்துக்கள் வருகை, அதாவது விருந்தினர்கள் வருகை வருகை வந்து அதிகமா இருக்கிற காரணத்தினால செலவுகளும் கூடுதலாக ஏற்படக்கூடிய ஆண்டுன்னு தான் அதை சொல்லணும். குழந்தைங்களுடைய கல்வி விஷயத்திலும் சரி, ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, நீங்க அவசியம் கவனம் செலுத்தி ஆகணும். இல்லைன்னா அவங்களுக்கு சோம்பேறித்தனமும் மந்தப்போக்கும் அதிகமாயிடும். ஸோ இதை நீங்க வந்து தவிர்க்கிறதுக்கு நீங்க அவங்கள கண்காணிப்புல வச்சிருக்கிறது நலம். வாழ்க்கை துணையோட இருக்கிற உறவு வந்து சிறப்பாக இருக்கும். ஆனா உங்களுடைய இருவருக்குமே உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து இந்த உடல் ஆரோக்கியம், உங்க குழந்தைங்க மட்டும் இல்லை, உங்க இருவருக்குமே வந்து உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. தாயோட ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கணும். தந்தையோட ஆரோக்கியம் மேம்பட்டே இருக்கும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏப்ரல் மாத இறுதியில கேது வந்து கன்னியில இருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். சிம்மன்றது உங்களுடைய பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட இடம், அது பூர்வீக சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு கேது வர்றதுனால பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் எழுந்து அது பின்னாட்கள்ல அது சுபமான முடிவு காண்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். இதுதான் இந்த ஆண்டுடைய சிறப்பு பலனா சொல்லலாம். இந்த வருடம் இந்த ராசிக்குரிய சாதகமான மாதங்கள் February, March, May, September, December. இந்த மாதங்கள்ல உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதங்கள்ல நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராசிக்குரிய பாதகமான மாதங்கள் April, June, July, August, October, November. இந்த மாதங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒண்ணுக்கு நூறு முறை யோசிக்கணும். உங்களுக்கு நல்ல திசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா இந்த கெடுதலான மாதங்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
உங்களுக்கு
கெடுதலான திசாபுத்திகள் நடந்தா இந்த மாதங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை மிகுந்த விழிப்புணர்வோடு எடுக்கணும். அது மட்டும் இல்லை, விழிப்புணர்வோடு இருக்கணும். விழிப்புணர்வோடு இருக்கிறது உங்களுக்கு தேவையற்ற விபத்துகளையோ அல்லது தேவையற்ற பண இழப்புகளையோ தவிர்க்கும். இந்த ஆண்டு நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் எதுவா இருக்கணும்னா பிள்ளையார், திருப்பதி வெங்கடாஜலபதி, அதுக்கப்புறம் புவனேஸ்வரி அம்மா, ராகு கேது பரிகார ஸ்தலங்கள். ஸோ இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்க வந்து போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகுந்த உயர்வை இந்த ஆண்டு நீங்க பெற முடியும்.